நண்பர்களே வணக்கம். நம்ம எல்லாருக்கும் ஒரு நீண்ட நாளாக ஒரு சந்தேகம் இருக்கும். சினிமாக்களில் நீதிமன்றங்களும் காட்டுறாங்களே, போலீஸு கைது பண்ணிவிட்டு ஒரு ஜெயிலில் ஒன்று போடுறாங்களே, ஒரு வழக்கறிஞர் வராரு, ஒரு ஒருத்தனை கைது பண்ணி ஸ்டேஷனில் ஒரு ஜெயில் மாதிரி பூட்டி வைக்கிறாங்க. நேராக ஒரு வக்கீல் வராரு, வந்துட்டு பெயில் கிடச்சிருச்சுங்கிறாரு. பெயில் கிடச்ச அப்படின்னு கொடுத்த உடனே அவர் அழைச்சிட்டு போகிறாரு. இது சாத்தியமா? அப்புறம் பதினஞ்சு நாள் ரிமாண்டுன்னு சொல்கிறாங்களே, அப்போனா பதினஞ்சு நாள் முடிஞ்ச உடனே ஜெயிலில் விட்டுருவாங்களா, அவரை அனுப்பி விட்ருவாங்களா? இப்படின்னு பல குழப்பம் இருக்கும். கோர்ட் நீதி படத்தில் காட்டுற நீதிமன்றமும் உண்மையான நீதிமன்றமும் ஒன்று தானா வெவ்வேறவா, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குதா அப்படின்றத பற்றி தான் நாம் இதில் சொல்ல போகிறோம். பல திரைப்படங்களில் அப்போ பார்ப்பீங்க, ஒரு ஒருத்தரை பிடிப்பாங்க, அது ஹீரோவோ யாரையோ அரெஸ்ட் பண்ணுவாங்க, கொண்டு வந்து காவல் நிலையத்தில் உள்ள லாக்கப்பில் போடுவாங்க. அதன் பிறகு அவருக்கு பெயில் கிடச்சிச்சின்னு சொல்லிட்டு பெயிலை காவல் நிலையத்திலே கொடுப்பாங்க, திறந்து விடுவாங்க. சில படங்களில் கோர்ட்டில் கேஸ் நடக்கும். கேஸ் நடந்த பிறகு அவருக்கு தண்டனை கொடுப்பாங்க. தண்டனை கொடுத்த பிறகு அவரை கொண்டு வந்து அதே காவல் நிலையத்தில் ஒரு செல்லில் போடுவாங்க. அதுதான் ஜெயில் அப்படின்ற மாதிரி காட்டுவாங்க. அதன் பிறகு அவர் தப்பிச்சு போகிறதெல்லாம் காட்டுவாங்க. இப்படியும் சில காட்சி அமைப்புகள் இருக்கும். இதை பார்த்து நிறைய பேர் வந்து ஜெயிலுன்னா என்ன, போலீஸ் ஸ்டேஷனில் உள்ள லாக்கப்னா என்ன அப்படின்னு புரியாமல் நிறைய பேர் இருப்போம். அதே மாதிரி நிறைய பேர் கேட்குற ஒரு பொதுவாக கேட்பாங்க, பதினஞ்சு நாள் ரிமாண்டுன்றாங்களே, அது பதினஞ்சு நாள் விட்டுருவாங்களாங்க அப்படின்னு கேட்பாங்க. அந்த பதினஞ்சு நாளை விட்டு விடுவது என்பதற்கு இடமே இல்லை. அந்த பதினஞ்சு நாள் இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன்னா வழக்கின் தன்மையும் அதன் அந்த அதை சார்ந்த சட்ட சிக்கலை பற்றி உள்ள விஷயங்கள் தான் அது. அந்த வழக்கு தன்மையை பொறுத்து மூன்று நாளில் பெயில் கிடைக்கலாம், நாலு நாளில் கிடைக்கலாம், பதினஞ்சு நாளில் கிடைக்கலாம், இருபது நாளில் கிடைக்கலாம், முப்பது நாளில் கிடைக்கலாம், ஒரு மாதத்தில் கிடைக்கலாம், ரெண்டு மாதத்தில் கிடைக்கலாம். ஆனால் இந்த பதினாலு ரிமாண்டுன்றது, அது நீதிமன்ற காவல்ன்றது, ஒரு தவறு செய்தவனை வழக்கின் எதிரியை கைது செய்து நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணும்போது நீதிமன்றம் அவரை சிறைக்கு அனுப்பும். சிறையில் ரெண்டு விஷயம் இருக்கும். என்னென்னா, அது நீதிமன்ற காவல், தண்டனை கைதி, ரெண்டு விசாரணை கைதி, தண்டனை கைதி, அப்படி ரெண்டு பிரிவாக இருக்கும். நீதிமன்ற காவலில் இருக்கிறவங்களாம் இந்த விசாரணை கைதிகள்லாம் நீதிமன்றத்தோட கண்காணிப்பில் இருக்கணும். அதனால தான் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை அவங்கள ப்ரொடியூஸ் பண்ணி அவங்கள செக் பண்ணிக்கக்கூடிய விஷயங்கள் நீதிமன்றம் செய்யும். ஆனால் தண்டனை கைதிகளுக்கு தீர்ப்பு வழங்கப்பட்ட பிறகு அந்த சிறையில் இருக்கிறவங்க தண்டனை கைதிகள். இது ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்குது. ஆனால் சினிமாக்களில் அப்படி ஒரு வித்தியாசத்தை காட்ட மாட்டாங்க, எல்லாத்தையும் ஒரே மாதிரி தான் காட்டுவாங்க. ஜெயிலுக்குள்ளே போனோடனே வெள்ளை கலரில் ஒரு சட்டையும் ஒரு கால் சட்டையும் கொடுத்துட்டு கைதின்னு அடையாளப்படுத்துவாங்க. அப்படிலாம் ரியல் லைஃப்பில் கிடையாது. இதுக்கு ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் இது. அதே மாதிரி சினிமாக்களில் நீதிமன்றங்களை காட்டும்போது ஜட்ஜி வந்து உட்காந்து அந்த ஒரு வழக்கு எடுப்பார், அந்த ஒரு வழக்கை நடத்துவார்.
அதை முடிஞ்ச உடனேவே அட்ஜர்ன்மெண்ட் அப்படின்னு ஒரு இது தட்டு தட்டிட்டு இறங்கி போயிடுவார். அப்படி எந்த நீதிமன்றம் நடக்காது. நீதிமன்றத்தில் பல்வேறு வழக்குகள் இருக்கும். எந்த வழக்காக இருந்தாலும் அதுவும் ஒரு வழக்காக தான் நடக்கும். ஆனால் சிறப்பு நீதிமன்றத்தில் அதற்கென்ற ஒரு நீதிமன்றம், அதற்கு மட்டுமே ஆரம்பிக்கப்பட்ட அதுக்கென்று ஒதுக்கப்பட்ட நீதிமன்றங்கள்னு வேணால் முழுமையாக நடக்கும். நீதிமன்ற காட்சிகள்லாம் இருக்குதே, இப்படி தான் வக்கீல் பேசுவாங்களா, கை நீட்டி பேசுகிறாங்களா, ஆர்கியூ பண்ணுறாங்களா அப்படிலாம் சொல்கிறப்படுறதெல்லாம் ரியல் லைஃப்பில் அப்படி கிடையாது. ரியல் லைஃபுங்கிறது வேறு. ரியல் லைஃப்பில் வழக்கறிஞர்கள் கண்ணியத்தோடு நடந்துக்கணும். சில கட்டுப்பாடுகள் இருக்குது, சில விஷயங்களை கடைப்பிடிக்கணும். ஏன்னா நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்களும் நீதிபதிகளும் ஒரு காயினின் நாணயத்தின் இரு பக்கங்கள் போன்றவர்கள். அப்போ ரெண்டு பக்கமும் கண்ணியத்தோடு சிறப்போடு நடந்துக்கணும். ஆனால் சினிமாவில் அப்படிலாம் இல்லை, எப்படி வேணால் பேசலாம், என்ன வேணாலும் செய்யலாம்னு காட்டுவாங்க. அதை நம்பாதீங்க. ரியல் லைஃபு வழக்கறிஞர்கள் விஷயங்கள் வேறு. இப்போ ஒரு சினிமா காட்சி எடுக்கும்போது அதை போய் நின்று பார்த்தீங்கன்னா படம் பார்க்குற ஆசையே போயிடும். அதுபோல் தான் நீதிமன்றத்தில் வழக்கில் முழுமையெல்லாம் எல்லோரும் பார்க்க முடியாது. அந்த மாதிரி முழுமையான காட்சிகளை சினிமாவில் வச்சாலும் நீங்களும் பார்க்க முடியாது. அதனால் இன்ட்ரெஸ்ட்டுக்காக சினிமாக்காக சில காட்சி அமைப்புகளை மாற்றி வைப்பாங்க. நேர்கொண்டுங்கிற பா பார்வைன்ற ஒரு படத்தில் ஒரு வழக்கு ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த வழக்கின் ஐஓ இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரை விசாரிக்க ஆரம்பிப்பாங்க. அப்படி எங்கேயுமே விசாரிக்க மாட்டாங்க. ஆனால் அந்த படத்தில் அப்படி வருவாங்க, ரிவர்ஸில் விசாரிப்பாங்க. இதை மாதிரி சினிமாவுக்காக நிறைய விஷயங்களை மாற்றி மாற்றி செய்வாங்க. அதனால் அந்த சினிமாவையும் ரியல் கோர்ட்டையும் குழப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சினிமா கோர்ட்டை நாங்களே பார்க்கும்போது அதை வந்து இந்த மாதிரி இல்லையே அந்த மாதிரி இல்லையே நாங்கள் பார்க்க மாட்டோம். அதை ரசிக்கக்கூடியதாக இருந்தால் அதை ரசிச்சுட்டு போயிட்டே இருப்போம். அதனால் சினிமாவில் நடக்க காட்டப்படுகின்ற கைதாக இருக்கட்டும், அரெஸ்ட்டாக இருக்கட்டும், ரிமாண்டாக இருக்கட்டும், நீதிமன்ற காட்சிகளாக இருக்கட்டும், தண்டனையாக இருக்கட்டும், நீதிபதியாக இருக்கட்டும், இது எல்லாமே சினிமாவுக்காக சினிமா முறையில் அப்படியே எடுக்கப்பட்டது. ரியல் லைஃப் நீதிமன்றம், போலீஸ், கைது, ரிமாண்ட் அனைத்தும் வேறு. இதுக்கும் அதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதேமாதிரி செய்திகளில் பதினஞ்சு நாள் ரிமாண்ட் அப்படின்னு சொல்கிறத பதினஞ்சு நாள் தான் ரிமாண்டுன்ற மாதிரியான அழுத்தத்தில் அந்த நீதி செய்திகளை சொல்கிறத மக்களுக்கு தவறுதாக போகுது. அது ஒன்றுமே இல்லை, கைது செய்தார்கள் என்று சிறையில் அடைக்கப்பட்டார்னு சொன்னாலே போதும். அந்த பதினஞ்சு நாள் ரிமாண்டு பதினஞ்சு நாள் ரிமாண்டுங்கிற பதினஞ்சு நாள் அப்படியே அழுத்தி அழுத்தி நீ சொல்லும்பொழுது செய்திகளில் வரும்பொழுது மக்களுக்கு அந்த ரிமாண்டுக்கும் அந்த பதினஞ்சு நாள் எப்படின்னா என்னங்கிறதுக்கும் குழப்பம் ஏற்படுறதுனால தான் இது போல் குழப்பங்கள் ஏற்படுது. அதனால் நீ செய்திகளில் வர்றதையும் அப்படியே எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு சட்டப்பூர்வமான சந்தேகம் வந்தால் சரியான வழக்கறிஞரை அணுகி கேட்டுக்கிறதே நல்லது. அதுதான் சரியான விஷயமா இருக்கும். நீதிமன்றம் சினிமாவிலும் நிஜத்திலும் வெவ்வேறானவை, ரீலும் ரியலும் வெவ்வேறானவை. அதனால் எதற்கும் எப்போதும் சரியானவர்களிடம் சென்று சரியானவற்றை தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.